தவெக மாநாட்டில் நடந்த கரூரோட துயரமான சம்பவத்தை நம்ம நியூஸில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். அதில் வந்து குழந்தைகள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிரிழந்தது வந்து ரொம்பவே வேதனைக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பெண்கள் இல்லை குழந்தைகளை எல்லாம் கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த பட்சத்தில் கேட்காம வந்து குழந்தைகளை வந்து நிறைய பேர் கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்தே க்ரௌடு வந்து வந்ததாக தான் வந்து நம்ம வந்து நியூஸில் பார்க்க முடியுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடையில இடையில வந்து ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்றதையும் வந்து நியூஸில் போடுறாங்க. அதே போல் 10,000 பேருக்கு தான் பர்மிஷன் வந்து எதிர்பார்க்கப்படும், அவ்வளோ கூட்டம் தான் வரும் அப்படின்னு அவங்க சார்பில் வந்து பர்மிஷன் வாங்கியிருந்ததும் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு தான். ஏன்னா நம்ம வந்து விஜயோட ஆல்ரெடி நிறைய மாநாட்டில் நம்ம பார்த்துட்டோம் எவ்வளோ க்ரௌட் வந்திருக்கு அப்படின்றத. இது போலீஸ் வந்து தடியடி நடத்தினால வந்து கூட ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் வந்து ஒதுங்கி மூச்சுட இடம் இல்லாமல் வந்து இப்படி ஆகியிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல் வந்து ஆம்புலன்ஸ் அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்தனாலையுமே வந்து கூட்டம் வந்து அதுக்குமே தள்ளுமுள்ளு வந்து ஆனதாகவும் நம்மளால் சொல்லுறத கேட்க முடியுது. தண்ணி கூட இல்லாமல் வந்து வெயிட் பண்ணி வந்து மக்கள் வந்து கையால் அள்ளி குடித்ததை இந்த சகோதரர் சொல்கிறதையும் நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ வந்து தாகத்தில் வந்து மூச்சு விட முடியாமல் இருந்திருக்காங்க. ஸோ வந்து இது உங்கள் தரப்பில் வந்து இது வந்து போலீஸ் நடத்தின தடியடியா, இல்லை வந்து இடம் வந்து சரியான இடம் கொடுக்கப்படலை அப்படின்றது காரணமாக, இல்லை திட்டமிட்ட எதிர்க்கட்சிகளின் சதியா, இல்லை வந்து இது வந்து விஜய் வந்து மாநாட்டுக்கு கொஞ்சம் லேட்டான வந்தனால வந்த க்ரௌடு ஜாஸ்தியாகி இப்படி நடந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அபிப்பிராயம் என்ன அப்படின்றதையும் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு நம்மளுக்கு வந்து அவர் மேலே எவ்வளோ அன்பு மரியாதை இருக்குது, அது நம்ம மனசோடு இருந்தால் பிரச்சனை கிடையாது. இல்லை நம்ம கூட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னாலுமே பிரச்சனை கிடையாது. பட் முடிஞ்ச அளவு வந்து குழந்தைகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 19 பெண்கள் வந்து குழந்தைகள் நிறையா பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கே வந்து மூச்சு விட சிரமமாக இருக்கும். பாய்ஸாக இருந்தால் கூட ஒரு பக்கம் எதுலையாச்சும் ஏறலாம், கொஞ்சம் வந்து அவங்க ஹெவியாக இது பண்ணி மூச்சை இழுத்து விடலாம். ஆனால் பெண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் வந்து அப்படியே வந்து மூச்சு முட்டிரும். ஸோ ஒன்றுமே சமாளிக்க முடியாது. அப்போ வந்து அதுக்கான கவனம் வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. இப்போ வந்து இதனால் யார் அதிகமாக பாதிக்கப்படுவா? நம்மளுமே ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுவோம். இது வந்து சார் மேலேயும் வந்து புகாராகும். ஸோ வந்து இது எதிர்கட்சிகளுக்கு தீனி போட்ட மாதிரி தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சளவு நம்ம குழந்தைகள் கூட்டிகிட்டு போகிறத முற்றிலும் தவிர்க்கணும். இல்லை நம்மளே போகிறோம் அப்படின்னா தண்ணீர் பாட்டில், ஸ்நாக்ஸு இல்லை சாப்பாடு ஏதோ நமக்கு எடுத்துகிட்டு போகிறது கண்டிப்பாக நல்லது.
கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்த ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து ஒரு பெண் வந்து தன் மகனை பறி கொடுத்த இந்த நேரத்துலையும் கூட வந்து சார் மேலே எந்த தப்பு இல்லை, இது வந்து போலீஸ் வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, இன்னும் கொஞ்சம் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்றத சொல்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. எதுவானாலும் இறைவனுக்கு தான் தெரியும். முடிஞ்ச அளவு இப்படி விபத்துகள் நடக்கிறத நம்ம அவாய்ட் பண்ண நினச்சா கண்டிப்பாக முடியும். ஸோ கண்டிப்பாக அடுத்த மாநாட்டுகளில் வந்து நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் அரசாங்கமும் பொறுப்போடு செயல்படணும் அப்படின்றத இந்த நேரம் நம்ம மனசார கேட்டுக்கிருவோம். வேறு எதுவும் இதில் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ உங்களோட மனநிலைமை என்ன, இதுக்கு காரணம் என்ன தான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.